எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு தனி சிறப்பு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல நடக்குது. அதுவும் இந்த தீப திருவிழா சமயத்துல அதிகமா நடக்குது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் திருவண்ணாமலை. சித்தர்கள் பூமி. முக்தியை நோக்கி வரக்கூடிய ஒவ்வொரு சித்தர்களும் ஜீவ சமாதி அடையக்கூடிய அற்புதமான ஆன்மீக ஸ்தலம் தான் இந்த திருவண்ணாமலை. இந்த கோவிலுக்கு இன்னொரு முக்கியமான தனி சிறப்பு இருக்கு. குழந்தை வரம் அருளக்கூடிய அண்ணாமலையார். ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய தம்பதிகள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டா ஒரு வருஷம் 2 வருஷத்துல அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்படி குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. கரும்புல தொட்டில் கட்டி, அந்த கரும்புல தாயோட அந்த சேலையை தொட்டில் கட்டி, அந்த தொட்டில்ல குழந்தைய வச்சு மாட வீதியில வலம் வந்து தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையே இருக்குங்க. அண்ணாமலையார் கோவில் கோபுரத்தை கட்டுன வல்லாள மகாராஜா, அவருக்கு குழந்தையே இல்லை. வருடங்கள் கடந்து போய் அவருக்கு வயசாகி மரணிக்கக்கூடிய தருவாய் மன்னர் சிவபெருமானை பார்த்து கண்ணீர் மல்க, எனக்கு குழந்தை வரமே இல்லையே, நான் சாகக்கூடிய இந்த தருவாயில எனக்குன்னு செய்யக்கூடிய காரியங்களை யாரு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவன் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி, உங்களுக்கு மகனாக இருந்து செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் சடங்குகளையும் நானே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்திருக்காரு. இப்ப வரையுமே வல்லாள மகாராஜாவுக்கு வருஷம் வருஷம் சிவபெருமான் திதி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண கதையே இருக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்காக அண்ணாமலையாரை வேண்டி இருக்கும் பொழுது கண்டிப்பா அண்ணாமலையார் குழந்தை பாக்கியம் அருள்வார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே இந்த மாதிரி கரும்பு தொட்டில் கட்டி அதுல குழந்தைய போட்டு தன்னோட வேண்டுதலை நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க மக்கள். இந்த திருக்கார்த்திகை சமயத்துல தான் இந்த வேண்டுதல் அதிகமாக நிறைவேற்றப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.